வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, தனிச்சு தான் போட்டியிடுவேன், நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு தெள்ள தெளிவாக சீமான் அவர்கள் சொன்னதுக்கு பிறகும் ஆயிரம் தடவை செய்தியாளர்கள் திரும்ப திரும்ப சீமானை நோண்டி நோண்டி கூட்டணி வைப்பீங்களா மாட்டீங்களா, கூட்டணி வைப்பீங்களா மாட்டீங்களா, அவங்க வந்து பேசுனா போவீங்களா, உங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்தா போவீங்களா அப்படிங்கிற பல குறுக்கு கேள்விகளை கேட்டு சீமானை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மறைமுக காரணம் என்ன அப்படின்னா, சீமான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியுமே எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான ஒன்று. இதில் ரொம்ப முக்கியமாக அதிமுக ரொம்ப விரும்புது, சீமான் நமக்கு வந்தால் நம்ம கட்சிக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த பின்னடைவை முழுமையாக சரி பண்ணிடலாம், சீமானோட ஒரு ஆதரவு இருந்தால் போதும்னு அதிமுக நினச்சது உண்மை. அதுக்கு அதிமுக சீமான் அவர்களை தொந்தரவு பண்ணுது. ஆனால் சீமான் தெள்ள தெளிவாக சொல்லிட்டார், தனிச்சு போட்டிடுறதுங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை முடிவு, இது எங்கள் கட்சியினுடைய கொள்கை முடிவு, இதை எக்காலத்திலையும் மாற்றவோ சமரசம் செய்யவோ முடியாதுன்னு திட்டவட்டமாக சீமான் சொல்லிட்டார். இதுதான் சீமானோட பலம் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி அவர்களுமே சொல்றார். சீமான் ரொம்ப உறுதியாக இருக்கிறார், நான் தனிச்சு தான் போட்டி அப்படிங்கிறதுல மிக உறுதியாக இருக்கிறார். அதனால தான் சீமானுக்கு ஜம்பே, அதுதான் சீமானுக்கு பலமே அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லிட்டார். சீமானுக்குமே தெரியும், சீமானே அதை பேட்டிலையும் சொல்றார். நான் அதிமுக கூட நான் வந்து போகிறதுக்கு அதுக்கு ஏங்க பிள்ளை எதுக்கு எனக்கு ஓட்டு போடணும், அதுக்கு அதிமுகவுக்கே நேரடியாக ஓட்டு போட்டுடலாம்ல, எதுக்காக என் கூட வந்து அப்புறம் நான் அவங்கள கொண்டு போய் அதிமுக அடமானம் வைக்கணும், அதனால எந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு பொதுக்கூட்ட மேடையிலேயே இந்த சுற்றுப்பயணத்தில் குறிப்பாக கோவில்பட்டியில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்திலே சீமான் சொன்னார், என்னை நம்பி வா, உன்னை நான் எங்கேயும் அடமானம் வைக்க மாட்டேன், என்னை நம்பி நீ வா அப்படின்னு தம்பிகளுக்கு அழைப்பு விடுத்தார். அப்படிப்பட்ட சீமான கூட்டணிக்கு படிய வைக்கிறதுக்கு என்னென்ன ஃபார்முலாவை அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஒன்றா தான் இந்த என்ஐஏ விட்டு இன்னைக்கு ரெய்டு விட்டுருக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியின் அத்தனை நிர்வாகிகள் வீட்லேயும் ரெய்டு விடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக சீமானை எப்படியாவது படிய வச்சிடலாம், ஏதாவது ஒரு கூட்டணிக்கு அவரை கொண்டு போய் சேர்த்துடலாங்கிறதுக்கான ஒரு ஒரு முயற்சியில் இந்த ஆளுகிற அரசு வந்து இருக்குது. ஆனால் உறுதியாக இது எதுக்கும் சீமான் நிச்சயமாக சத்தியமாக விலை போகவே மாட்டார். அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி மிக வெளிப்படையாக சொல்றார், இன்னைக்கு சீமானோட மதிப்பு நூறு கோடி, பத்து பர்சன்டேஜ் ஓட்டுக்கு அவர் போவார்னு சொல்லப்படுது. நூறு கோடி வரைக்கும் அவருக்கு கொடுக்க தயாராக இருக்குது பல கட்சிகள். ஆனால் சீமான் அதையெல்லாம் தாண்டி, பணத்தையும் தாண்டி அவர் நான் தனிச்சு தான் போட்டியிடுவேன்னு தன்னோட கொள்கை பிடிப்புல உறுதியாக இருக்கிறார். அப்படின்னா தலைமைத்துவத்துக்கு, தலைவருக்கு, தமிழகத்துக்கு இவர் போன்ற ஒரு தலைவர் தான் தேவை அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்து கொள்ளணும். இந்த நெருக்கடியான சூழலிலும் கூட நாம் தமிழர் கட்சியினருக்கு பக்கபலமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.